நிறைய பேருக்கு பல் வலி, ஈறுகளில் ரத்தம் வருது, பல் வீக்கம், ஈறு வீக்கம், இந்த மாதிரி நிலைகள் வராமல் இருப்பதற்கு பொதுவாகவே இன்றைக்கு நம்ம எல்லாருமே பேஸ்ட்டு, பல வகையான பேஸ்ட் வச்சு தான் தேய்க்கிறோம், ப்ரெஸ் வச்சு பல் தேய்க்கிறோம். அது தேய்ச்சிக்கோங்க. அதோடு சேர்த்து வேப்ப இலை கொழுந்து, அந்த வேப்ப இலை கொழுந்தையும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஒரு பத்து இலையை பறித்து நன்றாக பல்லுக்கும் இதயத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நம்ம உடனே பற்கள் பிரச்சனைன்னு பல்லை பிடுங்கி போட்டுருந்தோம். பற்களை பிடுங்கும் பொழுது நரம்பு மண்டலங்கள் மூளையிலிருந்து எல்லாத்துக்கும் அதுக்கு கனெக்ஷன் இருக்குது. ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களை, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பற்கள். பற்கள் திடமாக இயங்கணும். நிறைய பேருக்கு பல்வலி, ஈறுகளில் ரத்தம் வருது, பல் வீக்கம், ஈறு வீக்கம், இந்த மாதிரி நிலைகள் வராமல் இருப்பதற்கு நாம் என்னென்ன மாதிரி யோக பயிற்சிகள் பண்ணணும், நாம் வாழ்க்கை முறையை எப்படி வச்சுக்கிடணும். பொதுவாகவே இன்றைக்கு நம்ம எல்லாருமே பேஸ்ட்டு, பல வகையான பேஸ்ட் வச்சு தான் தேய்க்கிறோம், ப்ரெஸ் வச்சு பல் தேய்க்கிறோம். அது தேய்ச்சிக்கோங்க. அதோடு சேர்த்து வேப்பங்குச்சி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். வேப்பங்குச்சி வாங்கிக்கோங்க. அது நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. ஒரு முறை இரவு படுப்பதற்கு முன்பாக அந்த வேப்பங்குச்சியை நன்றாக மென்று பற்களை நன்றாக க்ளீன் பண்ணிடுங்க. இது ஒன்று. அதே மாதிரி நல்லா நல்ல எண்ணெய், சுத்தமான நல்ல எண்ணெய் வாயில் கொஞ்சம் ரெண்டு மூணு கரண்டி விட்டு அது நல்லா கொப்பளித்து அது வெளியே துப்பிடுங்க. அப்புறம் கொஞ்சம் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் இந்து உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் ஆறினோடனே நல்லா ஒரு ரொம்ப நம்மளால் தெரியல எந்த அளவுக்கு நல்ல மிதமான சூடு இருக்கும்போது அதை வாயில் வச்சு நன்றாக உமிழ்ந்து கொப்பளிச்சிருங்க. இது வந்து நம்ம டெய்லி பண்ணக்கூடிய ஒரு பழக்கம். அதுக்கப்புறம் நம்ம முத்திரைகள் பார்க்க போகிறோம். பற்கள் ஈறுகளை திடப்படுத்தக்கூடிய முத்திரைகள் என்ன, அந்த முத்திரைகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கும் பொழுது பசியேர்ந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. வேப்ப இலை கொழுந்து, அந்த வேப்ப இலை கொழுந்தையும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஒரு பத்து இலையை பறித்து நன்றாக மென்று அந்த பற்கள் ஈறுகள் முழுக்க படட்டும், அதை மென்று சாப்பிட்ருங்க. வெத்திலை, வெற்றிலை பார்க்குறீங்களே, அந்த வெத்திலை மட்டும் இரண்டு வெத்திலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நன்றாக மென்று பற்கள் முழுக்க நன்றாக படுற மாதிரி மென்று சாப்பிட்ருங்க. பற்கள் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் எல்லாத்தையும் வெளியே எடுத்துரும். கிராம்பு வாயில் அப்பப்போ ஒன்று ஒதுக்கிக்கோங்க, அந்த சாறு பட்டுக்கிட்டே இருக்கட்டும். இதெல்லாம் சின்ன சின்ன பற்களை திடப்படுத்தக்கூடிய எளிமையான பயிற்சிகள். இப்போ பற்களை திடப்படுத்தக்கூடிய முத்திரைகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் முத்திரையாக நம்ம பார்க்கக்கூடியது மான் முத்திரை அப்படிங்கிற முத்திரை பார்க்க போகிறோம். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல்ல கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
இப்போ கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை தும்பி முத்திரை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். நீங்கள் கை அப்படியே மடியில் வச்சுக்கலாம். இரண்டு நிமிடம் நார்மல் பிரீத்திங். இரண்டு நிமிடம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிரிதிவி முத்திரை. முதல்ல கை இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க மூன்று முறை. இப்போ மோதிர விரல் பெருவிரல் நுனி. இரண்டு நிமிடம் நார்மல் பிரீத்திங். இரண்டு நிமிடம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் டெய்லி உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த மாதிரி விரல் நுனியில் மூன்று முறை ஒன்று ரெண்டு மூணு, அடுத்த விரலில் ஒன் டூ த்ரீ, அடுத்த விரலில் ஒன் டூ த்ரீ, அடுத்த விரல் ஒன் டூ த்ரீ, அடுத்த விரலில் ஒன் டூ த்ரீ. கை மாற்றிக்கோங்க. ஒன் டூ த்ரீ, விரல் நுனியில் one two three, one two three, அடுத்த விரலில் ஒன் டூ த்ரீ, இந்த விரலில் ஒன் டூ த்ரீ. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது அப்பப்போ எவ்ரி டூ ஹவர்ஸ்க்கு ஒரு கூட ஒரு நாளைக்கு அஞ்சு முறை பண்ணிக்கலாம், தவறே கிடையாது. இது நல்ல பற்களுக்கு ஈறுகளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் கொடுக்கும். இது முடிஞ்சதுக்கப்புறம் சதந்தா அப்படின்னு ஒரு சின்ன மூச்சு பயிற்சி பார்க்க போகிறோம். ரெண்டு கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ரெண்டு பற்களையும் லேசாக சேர்த்துக்கோங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குலேயே மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி பத்து முறை பண்ணிக்கணும். பண்ணி முடிச்சுட்டு பத்மாசனம். பத்மாசனத்தில் கை சின்முத்திரை. நல்லா மூச்சை விடலுங்க, மூச்சு வெளியே விடுங்க.
இப்போ இந்த பத்மாசனத்தில் அந்த சதந்தா அப்படிங்கிற பிராணாயாம பயிற்சி பண்ண போகிறேன். கை சின்முத்திரை வச்சுக்கிட்டேன். ரெண்டு பற்களையும் சேர்த்துக்கிடுறேன். வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குலையும் மூச்சு வெளியிடணும். இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ் டென் டைம்ஸ் பண்ணிக்கணும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி நமது பற்களை திடப்படுத்தக்கூடிய அற்புதமான பயிற்சி. உணவில் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. வேப்ப இலை குச்சி வாங்கி வச்சுக்கோங்க. அந்த குச்சியை கட் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை முன்பக்கத்தை நல்லா லைட்டாக நச்சிட்டு இரவு படுப்பதற்கு முன்பாக நல்லா அந்த பற்களை ஃபுல்லாக அதை க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு கொப்பளிச்சுட்டு படுக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அது மாதிரி கருவேலம்பட்டை பொடி கிடைக்கும், அது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அதையும் ஒரு முறை பற்களை வச்சு நன்றாக தேய்க்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. சாப்பிட்ட உடனே நல்லா வாயை நன்றாக கொப்பளிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கிராம்பு வாயில் அப்பப்போ ஒதுக்கிக்கோங்க. அருகம்புல் சாறு, அருகம்புல் ஒரு பத்து அருகம்புல் எடுத்துக்கோங்க. அதில் நாலு துளசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நன்றாக மென்று அந்த சாறு ஃபுல்லாக படட்டும், ஈர்கள் எல்லாம் படட்டும். அந்த சாறை குடிச்சிட்டு சக்கை மட்டும் துப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு அதிக காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலான உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவாய்ட் பண்ணிட்டு இந்த பயிற்சியை கரெக்டாக பண்ணிகிட்டே வாங்க. இந்த முத்திரைகளும் பண்ணிட்டு வாங்க, இந்த யோகா பயிற்சியும் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக பற்கள் திடமாக இயங்கும். எவ்வளோ வயதானாலும் ஈறு வீக்கம், பல்வலி அந்த மாதிரி பிரச்சனை வராது. பல்லுக்கும் இதயத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நம்ம உடனே பற்கள் பிரச்சனைன்னு பல்லை பிடுங்கி போட்டுருந்தோம். பற்களை பிடுங்கும் பொழுது நரம்பு மண்டலங்கள் மூளையிலிருந்து எல்லாத்துக்கும் அதுக்கு கனெக்ஷன் இருக்குது. அப்போ இதயம் நன்றாக இயங்கணும்னா ஒவ்வொரு மனிதரும் முப்பத்தி ரெண்டு பற்களையும் நன்றாக பாதுகாக்கணும். அப்போ தான் நம்ம உடம்புல நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், இதய துடிப்பு சீராக இருக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.